செஞ்சி தனியார் திருமண மண்டபத்தில் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை சார்பில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் ரூபாய் 1 கோடியே 12 லட்சம் மதிப்பீட்டில் 132 பயனாளிகளுக்கு திருமண நிதியுதவிகளை வழங்கிய அமைச்சர் செஞ்சி மஸ்தான். விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி தனியார் திருமண மண்டபத்தில் விழுப்புரம் மாவட்ட சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை சார்பில் திருமண உதவி திட்டத்தின் கீழ் நிதி மற்றும் தாலிக்கு தங்கம் வழங்கும் விழா விழுப்புரம் மாவட்ட ஆட்சியர் பழனி தலைமையில் நடைபெற்றது.
பத்திரிகை நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். முதல்ல இந்த இன்றைக்கு 3 திட்டத்தின் கீழ் பயனாளிகளுக்கு வந்து இன்றைக்கு தாலிக்கு தங்கமும் அதுக்கான தொகையும் வந்து நம்முடைய மாண்பு அமைச்சர்களால்.
இந்த நிகழ்ச்சியில் தமிழ்நாடு சிறுபான்மையினர் நலன் மற்றும் வெளிநாடு வாழ் தமிழர்கள் நலத்துறை அமைச்சர் செஞ்சி மஸ்தான் கலந்து கொண்டு செஞ்சி, மேல்மலையனூர் மற்றும் வல்லம் ஒன்றியங்களுக்குட்பட்ட 132 பயனாளிகளுக்கு தலா 8 கிராம் தங்க நாணயங்களை ரூபாய் 67,32,000 மதிப்பீட்டிலும் திருமண உதவித்தொகையாக ரூபாய் 44,75,000 என மொத்தம் 1,12,07,000 மதிப்பீட்டில் நிதியுதவிகளை வழங்கினார். திண்டிவனம் சார் ஆட்சியர் திவ்யான்சு நிகம், மாவட்ட சமூக நல அலுவலர் ராஜம்மாள், செஞ்சி ஒன்றிய குழு பெருந்தலைவர் விஜயகுமார், செஞ்சி பேரூராட்சி மன்ற தலைவர் மொக்தியார் மஸ்தான், வல்லம் ஒன்றிய குழு பெருந்தலைவர் அமுதா ரவிக்குமார், செஞ்சி வருவாய் வட்டாட்சியர் ஏழுமலை உள்ளிட்ட அரசு அதிகாரிகள் மற்றும் மக்கள் பிரதிநிதிகள் கலந்து கொண்டனர்.
மேல் சுற்றாமலானாலும் பல்வேறு கிராமங்களிலிருந்து வந்திருக்கின்ற தாய்மார்கள் படிக்கவே இல்லை. தான் பெற்ற பிள்ளை மகன் படித்த காரணத்தினால் இந்த நிதி உதவியை தங்கத்தை பெற நான் வந்திருக்கிறேன் என்று சொன்னார்கள்.